நாம் விசுவாசிக்கிறோம், வித்தியாசமாக செயல்படணும் அப்படின்னு சகல சபையும் போதிக்குது. பைத்தியக்காரத்தனமாக நான் ராஜா, என்னால் ராஜா ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு ஒவ்வொருத்தனும் நினச்சிக்கிட்டு ராஜா ட்ரெஸ் போடுறதுனால ராஜாவாயிட்டானா? அவன் கத்தியை இடுப்பில் சொருகிட்டதுனால அவன் ராஜாவாயிட முடியுமா? மீசையை முறுக்கி விட்டுக்கிட்டு தலையில் கிரீடம் சுட்டுக்கிட்டு உடம்புல அங்க வஸ்திரத்தை போட்டுக்கிட்டதுனால ராஜாவாயிட முடியுமா? சிங்காசனம்னு சொல்லி தனக்குன்னு ஒரு நாற்காலியை ஏற்படுத்திக்கிட்டு அதில் உட்காந்துக்கிறதுனால ராஜாவாயிட முடியுமா? இதுதான் கேலிக்குரியது. விசுவாசம் நம்ம நீதிமானாக்கும். அப்படி நீதிமான ஆகிறதுனால, பாவத்தை ஜெயிக்கிறதுனால, கர்த்தருடைய பரிசுத்தத்தை சுதந்திரிக்கிறதுனால, அதை நம்ம அணைத்து கொண்டு இருக்கிறதுனால நாம் வித்தியாசமாக செயல்படுகிறோம். செயல்படணுன்ற கட்டாயத்தினால இல்லை, உலகத்தை பாய்க்கிறேன்னு சொல்லி வம்புவாக நடக்கிறது இல்லை, நாம் பரிசுத்தவான்னு சொல்லி எல்லோரை விட்டு பிரிந்துக்கிட்டு போகிறது இல்லை. வேணும்னு நம்மளால் இந்த உலகத்தோட எல்லோரோடையும் ஒன்றா இருக்க முடியும். ஆனால் பாரம்பரியத்தை வலியுறுத்துகிற ஜனங்களோட ஒன்றா இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து பரிசேயரோட கூட போய் அமர்ந்து சாப்பிட்டார். ஆனால் அவர்களுடைய கிரியையில கண்டித்தார். நம்ம எல்லோரும் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் எல்லோருடைய கிரியையை நாம் பின்பற்ற முடியாது. விசுவாச கிரியை வேற, பரிசேத்தனமான கிரியை வேற, வைராக்கியமான மதத்த ரீதியான பாரம்பரிய கிரியைகளை கொண்டது. அது கடமைக்குன்னு வாழ்கிற ஒரு வாழ்க்கை, மனசாட்சி நிமித்தம் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அது போலித்தனம், அதில் உண்மை இல்லை. இந்த ஒரு வாழ்க்கையை இன்றைய கிறிஸ்தவம் அதான் மெய்யை நம்புது. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, விசுவாசம் போல போலி விசுவாசம்னு ஒன்று இருக்குது. அது மத ரீதியானது, பாரம்பரியங்களை அடிப்படையாக கொண்டது. அது நம்மை விசேஷித்த நன்மையானதொன்றை அடையும்படிக்கு, கர்த்தருடைய பரிசுத்தத்தை அடையும்படிக்கு செயல்படாது. நம் மனசாட்சியை திருப்திப்படுத்துறதோட, நான்லாம் போய் சொல்ல மாட்டேங்க, நான்லாம் இப்படிலாம் கிடையாதுங்க, நான்லாம் ஒழுங்காக காணிக்க கொடுக்குறேங்க, நான்லாம் அவங்கள போல இல்லை, வாரத்துக்கு 3 நாள் உபவாசிக்கிறேன், கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டா நான் உதவி செய்கிறேன், பூமி முழுசும் சுவிசேஷத்தை போய் அறிவிக்கிறேன், சபையை கட்டினேன். இப்படி நாம் நற்கிரியையினாலே நம் மனசாட்சியை திருப்திப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை தான் போலி விசுவாசம்னு சொல்கிறேன். மெய்யான விசுவாசமோ அவருடைய பரிசுத்தத்துக்குள்ளாக நம்ம நடத்தும். அது எப்படி? 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் படிங்க. அவர் நமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்தார். இதுதான் கர்த்தருடைய பரிசுத்தத்தை அடைகிற வழி. அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து. அவமானம் எங்கிருந்து வருகிறது? நம்மை ஏற்றுக்கொள்கிற, நம்மை நேசிக்கிற, நம்மை சுற்றி இருக்கிற மனுஷர்களிடமிருந்து சிலுவையை சகித்து. ஏன் சிலுவை? தேவன் நம்மிடம் ஒன்றை எதிர்பார்க்கிறார். நம்முடைய சித்தத்தை விட்டு கொடுத்து அதை செய்ய வேண்டியிருக்கிறது. தேவன் சொல்லுகிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. பிள்ளையை பலியிட, அந்த பழத்தை சாப்பிடாது, யுத்தத்திற்கு கத்தி இல்லாமலே போ, கன்னி பெண்ணை பார்த்து நீயோ கற்பந்தரித்து ஒரு பிள்ளையை பெறுவாய், ஒரு யூதனை பார்த்து எகிப்துக்கு போ, உன் பிள்ளையாண்டானுடைய உயிரை வாங்க தேடுகிறார்கள், எகிப்திற்கு ஓடிப்போ. இப்படியெல்லாமா தேவன் சொல்லுவார்? பைத்தியக்காரன், பைத்தியக்காரன். பிதாவினுடைய சித்தம் செய்வது இந்த உலகத்தின் முன் பார்வைக்கு பைத்தியக்காரத்தனம். ஏன் நம்முடைய புத்திக்கு கூட ஒவ்வாது, ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை நியாயப்படுத்த முடியவே முடியாது, அதுக்கு இடமே இல்லை. 33 வயதிலே இந்த உலகத்துக்கு இரட்சகராக வந்த அவரை பார்த்து சிலுவைக்கு போ. அவர் ஓரளவு கூட ஜனங்களுக்கு தன் சத்தியத்தை புரிய வைக்கவில்லை. சிலுவைக்கு போ என்கிறார் பிதா. ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். தன்னை பின்பற்றி வந்தவர்கள் இன்னும் பலப்படக்கூட இல்லை. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அவர்களை எப்படி விட்டு விட்டு போவேன்? தேவன் என்னோடு பேசவில்லை, பிசாசு தான் பேசுகிறான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லலாம். அதற்கு நியாயம் இருக்கிறது. இதுதான் பிதாவின் சித்தம். பிதாவின் சித்தம் எப்பொழுதுமே திட்டமிட்டபடி வாழ்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. அது தாறுமாறான ஒரு வாழ்க்கை, மனுஷர்களாலே ஏற்றுக்கொள்ள முடியாத வாழ்க்கை. அதனால்தான் அது வனாந்தர வாழ்க்கை என்று வேதம் விவரிக்கிறது. நம்முடைய புத்தியினாலே அதை விளங்கிக் கொள்ள முடியாது. விசுவாசம் நம்மை பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படிய வைக்கும். கோலியாத்தை பார்த்து ஒண்டி வில்லை எடுத்துக்கொண்டு சென்ற தாவீதை பாருங்கள், பைத்தியக்காரன், நிந்தைக்கு உரியவன். அவன் எல்லோருக்கும் முன் கோலியாத்தை ஜெயித்தான், அது வேறு விஷயம். அதை எல்லோரும் பார்த்தார்கள், அதனாலே அவனை கொண்டாடினார்கள். ஆனால் நாம் ஜெயிக்கிற ஒரு வாழ்க்கையை இதே போல எல்லோரும் பார்க்கும்படிக்கு இருக்காது. அது அபூர்வமான ஒரு விஷயம். நாம் ஜெயிக்கிறோம், நாம் எதிரிகளை ஜெயிக்கிறோம். விசுவாசம் எதிரிகளை ஜெயிக்கத்தான் வைக்கும். அது ஒருபோதும் தோற்றது இல்லை. ஆனால் அதை எதிரிகளை ஜெயிக்கிறோம் என்று புரிந்து கொள்ளாததுனாலே மனுஷர்கள் நம்மளை புறக்கணிக்கிறார்கள். வனாந்தர வாழ்க்கை தான் கிட்டுகிறது. அதுதான் சிலுவை. நம்மாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. போய் கூடாரத்திலே சஞ்சரிக்கிறான் ஆபிரகாம். ஆடு பலை மேய்த்து கொண்டு நகரத்தை விட்டு விலகிச் சென்றான். பைத்தியக்காரன், கேவலமான ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கொண்டான். நியாயப்படுத்த முடியாத ஒரு வாழ்க்கை. இதுதான் சிலுவையை சகித்து அவமானத்தை எண்ணாமல் பிதாவினுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? தேவன் நம்மிடம் விசேஷித்தமான ஒரு கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். பிதாவின் சித்தம் என்பது சாதாரணமானது அல்ல, நமக்கு நன்மையானது அல்ல, நாம் விரும்புகிற விஷயம் அல்ல, உலகத்தார் மதிக்கிற வாழ்க்கை அல்ல. தேவனுக்கு முன் சாட்சி, மனுஷனுக்கு முன் அவமானம்.
மனுஷருக்கு முன் சாட்சி, தேவனுக்கு முன் அவமானம். தேவனுக்கு முன் உகந்த ஒரு வாழ்க்கை மனுஷர்களாலே புறக்கணிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. மனுஷருக்கு முன் உகந்த ஒரு வாழ்க்கை தேவனாலே புறக்கணிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. மனுஷர்கள் ஏற்றுக்கொள்வார்களானால் நாம் நிச்சயம் சொல்லலாம், இது தேவன் ஏற்றுக்கொண்ட ஒரு வாழ்க்கை அல்ல. தேவன் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையானால் நாம் நிச்சயம் சொல்லலாம், இது மனுஷர்களால் ஏற்றுக்கொள்ளுகிற வாழ்க்கை அல்ல. சிலுவையை சுமந்து சென்றால்தான் பிதாவினுடைய வலது பாரிசத்தில் அமர முடியும். அங்கு அவமானத்தை எண்ணாமல் தான் இதை செய்ய வேண்டும். இதைத்தான் விசுவாசம் நமக்கு தருகிறது. இப்போது நன்மையான விசேஷமானதொன்றை என்னது என்று உங்களுக்கு காண்பித்து விட்டேன். அதுதான் பிதாவின் சித்தம். அதை செய்கிறபடியினால்தான் நாம் விசுவாச கிரியை உடையவர்கள் என்று சொல்ல முடியும். நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லியும் பிதா என்னை தமது சித்தத்துக்குள் நடத்தவில்லை என்றால் பலர் சொல்லுகிறார்கள், உம்முடைய சித்தம்படி ஆக கடவுது என்று, எங்களுடைய சித்தப்படி நடக்க வேண்டாம் என்று. அப்படி ஜெபிப்பதற்கு அர்த்தம் அவர்கள் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நான் எடுக்கிற கல்யாணம் பாதுகாப்பானது. அவருடைய சித்தப்படி கல்யாணம் பண்ணுங்க, பிரச்சனையே இருக்காது. பிரச்சனை இருந்துச்சுன்னா உம்முடைய சித்தப்படி ஆக கடவுது என்று இயேசு கிறிஸ்து ஜெபித்ததுனாலே சிலுவைக்கு போனார். பிரச்சனை நிறைஞ்சது. அவர் சோதிக்கப்பட்டார், நெருக்கப்பட்டார். அதனால தேவ சித்தம் செய்வதெல்லாம் பிரச்சனைன்னு நான் சொல்லலை. ஆனால் தேவ சித்தம் எதுவுமே நம்மளுக்கு பிரியமானதாக இருக்காது, நமக்கு உகந்ததாக இருக்காது. நாம் விரும்புகிற ஒரு வாழ்க்கை அல்ல அது. கடவுள் நமக்கு பிடிக்காத ஒரு வழியில தான் கொண்டு போவார். நாம கையை உயர்த்துவோம், நம்ம இடையே இன்னொருத்தன் கட்டி நாம் விரும்பாத இடத்துக்கு கொண்டு போவான். இந்த ஒரு வாழ்க்கை தான் விசுவாசம் நமக்கு தரும். இதுதான் விசுவாச கிரியை. இந்த கிரியை இல்லாட்டினா இந்த விசுவாசம் செத்தது. அங்கே சிலுவை இருக்கும், அவமானம் இருக்கும். அதன் முடிவோ கர்த்தருடைய பரிசுத்தம், தேவனுடைய ஐக்கியம், பிதானுடைய வலது பாரத்தில் அமர்ந்திருப்போம். இது பாட்டு பாடி மற்றவங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற ஒரு வழி இல்லை. அதெல்லாம் நான் கேவலம்னு சொல்லலை. ஆனால் அதுதான் விசுவாச மார்க்கம் நம்ம நினச்சிடக்கூடாது. இது உண்மையாகவே நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட பிதாவின் சித்தம் இருக்க காணலாம். நாம் அதை செய்கிறதுனால தான் நீதியாகிய சமாதானத்தின் பலனை அடைவோம். 16வது வசனம் கடைசி பக்கம், அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். தேவன் நம்ம சிக்ஷிக்கிறாரு, அல்லது தேவன் நம்ம நொறுக்கிறாரு, நமக்கு பிரியமானவைகளை நம்மளை விட்டு விலக்குறாரு, நாம் நேசிக்கிறவைகளை நமக்கு தராதபடி தடுக்கிறாரு, நமக்கு அவசியமான ஒரு வாழ்க்கையை அவர் தரமாட்டேங்கிறாரு, வாழ்க்கையின் அத்தியாவசியமான தேவைகளை கூட அவர் சந்திக்க மாட்டேங்கிறாரு. இதனால தான் நாம் எல்லோருக்கும் முன்னாடி அவமானப்படுகிறோம், நிந்திக்கப்படுகிறோம். பாரு, தன்னை தன் பிள்ளைகளை தன் குடும்பத்தை கூட காப்பாற்ற தெரியாத இவனா இந்த உலகத்தை ரட்சிக்க போறானா? இதுதான் மற்றவங்க பேசுகிற நிந்தையின் வார்த்தை. தன்னையே அவன் காப்பாற்றிக்க தெரியல, இவன் போய் எப்படி? இதுதான் மெய்யான சிலுவை. கடவுள் நம்ம எல்லோருக்கும் முன்னாடி நம்முடைய முகத்தை அவமானத்தில் தோய்த்து தொங்க விடுவார். நம்ம சின்ன பின்னமாக்கப்படுவோம். யோவான் 12:24 சொல்லுது, கோதுமை விதையானது தனித்திருந்தால் பலன் தராது, அது செத்ததாகில் மிகுந்த பலனை தரும்னு. செத்ததுன்னா ரெண்டேடு யூஸ்லெஸ், பயனற்றதாக எல்லோருக்கும் முன்னாடி பயனற்றதாக்கப்படும் பொழுதுதான் நாம் பயன்படுவோம். விதை நாம தான் விதை. நம்முடைய வாழ்க்கை பயனற்றதாக்கப்படணும், சின்ன பின்னமாக்கி யாருக்கும் பிரயோஜனமற்றதாக்கப்படணும். நம்முடைய பலம், நம்முடைய ஞானம், நம்முடைய திறமைகள், நமக்கு இருக்கிற மதிப்பு, உயர்ந்த பெயர், மரியாதை எல்லாம் சீர்குலைக்கப்படணும். நாம் ஜீரோவாகணும். நம்மளால் ஜீரோவாக முடியாது. நம்முடைய பேரை நாமளே குலைச்சிக்க முடியாது. நிறைய தாறுமாறானவைகளை தான் செஞ்சு. ஆனால் தேவன் நம்ம அவர் சித்தத்துக்குள்ளாக நடத்தும் பொழுது அப்படித்தான் நடக்கும். இயேசு கிறிஸ்து பாவம் செய்யலை. அவர் சூழ்ந்து நின்று பலர் அவர் மேலே பொல்லாதவைகளை சொன்னாங்க, ஆகாதவன் தள்ளினாங்க, புறக்கணிச்சாங்க, பரபாசங்களை தாரு, இவரை தராதீங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவரை எல்லோரும் வெறுத்தாங்க. முழு சமுதாயமும் அவரை புறக்கணிச்சது. எழுந்து நின்று ஏகமாக புறக்கணிச்சது. இதை நீங்கள் தரிசித்து பாருங்க. இதுதான் மெய்யான விசுவாசத்தினுடைய வழி. ரொம்ப கடுமையாக இருக்கு இல்லையா? ஆனால் இதான் உண்மை. இந்த வழியில் போனால் இப்படி தான் நடக்கும். முழு சமுதாயமும் எழுந்து நின்று கோபப்பட்டு புறக்கணிக்கும், குற்றம் சொல்லும், ஆகாதவன் சொல்லும், சீன்னு சொல்லும். நம்மோட கூட இருந்தவங்களும் எனக்கு இவரை தெரியும் சொல்றது கூட பயப்படுவாங்க. ஐயோ, நம்மோட பழகிறது கூட அஞ்சுவாங்க. அவ்வளோ தூரம் தகாத ஒரு வாழ்க்கை இது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை இது. இதை நான் அனுபவிச்சதுனால சொல்கிறேன். சூடுண்ட பூனைக்கு தெரியும் அதனுடைய வலி. இது சாதாரணமான ஒரு வாழ்க்கை இல்லை. ஆனால் இந்த வாழ்க்கை தான் வேணும். ராஜாவின் பிள்ளை என்று சொல்லப்படுவதை காட்டிலும் நெந்திய சுமப்பதை ஏற்றதுன்னு மோசே சொல்கிறானே, சிலுவையின் வழியில வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் ஏற்றது. மனுஷ பாராட்டுகிற ஒரு வாழ்க்கை ஏற்றது இல்லை. அங்கீகரிக்கிற ஒரு வாழ்க்கை ஏற்றது இல்லை. தேவன் நடத்துகிற ஒரு வாழ்க்கை இதுதான். இந்த வழியில போகும்போது தான் நம்ம சிக்ஷிக்கப்படுகிறோம். நம்ம இடத்துல இருக்கிற எல்லா விதமான நன்மையானவை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆகிறது. நம்முடைய அந்தரங்கத்தில் இருக்க தீமைகள்லாம் வெளிப்படுது. அவைகளையும் தேவன் சீர்படுத்தி நலமானவைகளாக ஆக்குறாரு. கிறிஸ்துவனுடைய பூரண சாயலுக்குள்ளாக்குறாரு. இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். தேவன் சிக்ஷிக்காத மனுஷனும் ஒருத்தனும் உண்டா? நம்ம தம்முடைய பிள்ளைகள் நினைச்சு நடத்துறாரு. நாம் அவருடைய சிக்ஷையை ஏற்றுக்கொள்வோமானா அவர் நம்மை தம்முடைய பிள்ளை நினைச்சு நடத்துவார்.
அவர் எல்லோரையும் சிட்சிக்கிறது இல்லை. இந்த உலகத்தில் கோடான கோடி ஜனங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லோரையும் அவர் தம்முடைய பரிசுத்தத்துக்குள்ளாக நடத்துறதில்லை, இந்த சிலுவையின் பாதையில் நடத்துறது இல்லை. வெகு சிலரை மட்டும்தான் தம்முடைய பிள்ளையின் கருதி நடத்துகிறாரு. ஏன்? அவர் நம்ம சிட்சிக்கும் பொழுது நாம் சிட்சிக்க இடம் கொடுக்குறோம். அவமானமான ஒரு வாழ்க்கையை தரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறோம். அவர் நமக்கு அத்தியாவசியமான வகையிலையும் தராது இருக்கும் பொழுது அதற்கு சம்மதிக்கிறோம். அவரை கேள்வி கேட்கறதில்ல. அவர் எப்படி நடத்தினாலும் அதற்கு அடங்கி போகிறோம். இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். 9ஆம் வசனத்தில் படிக்கிறோம், ஆவிகளின் பிதாக்களுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? இந்த அடங்கி நடப்பது ஒன்றுதான் வேணும். அவர் சித்தம் நம்ம தாறுமாறாக்குவது, ஆனால் திரும்ப கட்டுவது. அவர் சித்தம் நம்ம இடிப்பது, ஆனால் திரும்ப கட்டுவது. அவர் சித்தம் நம்மளை ஒன்றுமில்லாக்குவது, ஆனால் மகிமையினால் நிரப்புவது. அவர் பிடுங்காம நாட்டுவதில்லை, இடிக்காம கட்டுவதில்லை. இதை நாம் புரிஞ்சுக்கணும். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னா நம்ம சாபத்துக்குள்ளாக்க வேண்டியது இருக்கு. இதை நாம் புரிஞ்சுக்கிடணும். அவர் நம்ம நிர்மூலமாக்கித்தான் நம்மளை உயர்த்த வேண்டியது இருக்கு. இயேசு கிறிஸ்து நரகத்துக்கு இறங்கி பின்பு வானரம் உயர்ந்து பிதானோட வலது பாகத்தில் அமர்ந்திருக்காரு. அவர் கீழே இறங்கித்தான் மேலே ஏறினாரு. இதை நாம் விளங்கி கேட்டணும். இந்தாங்க வழி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு வந்து பாஸ்டர் சொல்லி ஜெபம் பண்ணுறதுனால நம்பிடாதீங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. கர்த்தர் அப்படிலாம் ஆசீர்வதிக்க மாட்டார். என் பிள்ளையை ஆசீர்வதிக்கணும் இல்லை, அப்படிலாம் ஆசீர்வதிக்க மாட்டார். நம்மளை தாழ்த்தி தான் அவர் உயர்த்துவார். நம்மளை இறக்கி தான் அவர் தூக்குவார். நம்மளை இடித்து தான் அவர் திரும்ப கட்டுவார். இந்தபடி அவர் நம்மளை சிட்சிக்கிறதுக்கு இடம் கொடுத்து போகிற ஒரு வாழ்க்கை தான் மெய்யான வாழ்க்கை. அவர் சிட்சிக்கிறதுக்கு நம்ம அடங்கி போனோமானா அவர் நம்ம நேசிக்கிறாரு, தன்னுடைய பிள்ளையாக கருதுறாரு. இந்த உலகத்துக்கு முன்னாடி நம்ம நிர்மூலமாக்குறதுக்கு வேணும்னாக்கா அவர் நம்மளை சிட்சிக்க வேண்டியது இருக்கு. அவருடைய சித்தத்துக்குள்ளாக்க வேணும்னா நடத்தணும்னா நம்ம அதுக்கு பணிஞ்சு போக வேண்டியது இருக்குது. அந்த அவமானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. அவர் நமக்கு அத்தியாவசியமானவைகளையும் தராமல் உலகத்துக்கு முன்னாடி கேவலமாக நிறுத்த வேண்டியது இருக்குது, நிர்வாணப்படுத்த வேண்டியது இருக்குது. இதைத்தான் இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலர் நமக்கு வலியுறுத்தி பேசுகிறாரு. இதுதான் நமக்கு விசேஷித்த நன்மையான ஒன்றை கொண்டு வந்து தருது. விசுவாசம் ஒருவனை கீழ்ப்படிதலுக்கு நடத்த வேண்டும், அல்லது விசுவாசம் நம்மை தேவனுக்கு அடங்க செய்யும். அடங்க தெரியாத எவனும் விசுவாசிக்கவில்லை என்றே சொல்லுவேன். பெரிய அற்புதங்களோ அதிசயங்களோ செய்வது பிரமாதம் அல்ல. விசுவாசத்தினால் நற்சாட்சி பெற்றவர்கள் அனைவரும் தேவனுக்கு அடங்கி நடந்தார்கள், அவருடைய சித்தத்தை செய்தார். எதிர்க்கிற தங்கள் ஆசைகளை உறவினர்களை புறக்கணித்தார்கள். தங்கள் விருப்பத்தின்படி அவர்கள் எதையும் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகிறார், முதிர்ந்த பின்பு நீயோ உன் கையை உயர்த்துவாய், மற்றவன் உன் இடுப்பிலே கட்டி நீ விரும்பாத இடத்திற்கு உன்னை அழைத்து செல்வான் என்று. இதுதான் நாம் தேவனை நேசிக்கும் ஒரே வழி. நாம் விரும்பாத வழியில் அவர் நம்மை நடத்த நாம் செல்ல வேண்டும். இப்படித்தான் தன் பிள்ளையை பலியிட்டார்கள், சத்துருக்களை எதிர்த்து நின்றார்கள், சேனைகளை சந்தித்தார்கள், ராஜாவுக்கு பயப்படாமல் செயல்பட்டார்கள். இந்த பூமியிலே தன்னை பரதேசிகள் என்று அறிக்கை செய்தார்கள். நான் பொய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன் என்று சொல்லி நடப்பதினாலே நாம் தேவனை பிரியப்படுத்தி விட முடியாது. இதனாலே நாம் சிறுகி கிறிஸ்து நம்மில் பெருகவும் முடியாது. அவர் சித்தம் நம் சித்தத்துக்கு விரோதமானது, நம்முடைய விருப்பத்திற்கு விரோதமானது. இந்த சமுதாயம் அங்கீகரிக்காத ஒரு வழி அதுதான் சிலுவை. அந்த வழியில் நடப்பதுதான் விசுவாசத்தின் கிரியை. இவன்தான் தேவனுக்கு பிரியமானவன். தன்னை தேவனுக்கு அடங்கி வாழ்ந்ததினாலேயே கிறிஸ்து இன்று மகிமைப்படுகிறார். சிலுவை பரியந்தம் அவர் அடங்கியிருந்தார். நாமும் இந்த அடங்கி கீழ்ப்படிந்து அதில் பூரணப்படுவோமானால் விசுவாசிக்கிறோம்.